தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனையில் நம்ம என்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு நாட்களில் அவரவர்களின் ராசிப்படி மேசராசி, விருச்சிக ராசிக்கர் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 9 தாமரை மலர்களையும், ரிஷபராசி, துளாராசி இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தலா 6 தாமரை மலர்களையும், மிதுன ராசி, கன்னியா ராசிக்காரர்கள் தலா 5 தாமரை மலர்களையும், கடகராசிக்காரர்கள் 2 தாமரை மலர்களையும், சிம்மராசிக்காரர்கள் 1 தாமரை மலர்களையும், தனுசு மீன ராசிக்காரர்கள் 3 தாமரை மலர்களையும், மகர ராசி கும்பராசிக்காரர்கள் தலா 8 தாமரை மலர்களையும் அவர்களுடைய ராசினுடைய எண்ணிக்கைகள் படி ஏதாவது ஒரு அம்பாள் சன்னதியில் கொடுத்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெயர் சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது இந்த கிரக தோஷ பாதிப்புகள், இந்த ஆடி மாதத்தினுடைய தோஷ அமைப்புகளில் வந்து விடுபடுற நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ செய்துக்கோங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் இந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி இந்த மாதிரி ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதோ ஒரு நாட்களில் ஏதாவது ஒரு நிவேதனம், உங்களால் முடிஞ்ச ஒரு பலகாரங்களோ நிவேதனமோ ஏதாவது ஒரு செய்து எடுத்துகிட்டு போய் இறைவனுக்கு கொடுத்து போட்டு மனசார வழிபாடு வச்சு போட்டு வாங்க. உங்களுடைய பாப கர்மாக்கள் ஆகப்பட்டது விலகும். சிறு அன்னதானங்கள் செய்ய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள்ன்றது உண்டாகும். செய்து பயன்பெறுங்க. உங்களுடைய பாவங்கள் போக்க தாமரை மலரை அம்பாளுக்கு சாற்றுங்க, அம்பாளுக்கு கொடுங்க. ஸோ ஒரு பெரும் பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.